வணக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அவரது தொகுதியில் ஸ்டார் வேட்பாளரை களமிறக்கும் முதலமைச்சர் stalin.
stalin
stalin எடுத்த மிகப்பெரிய முடிவால் ஸ்டன்னான edapadi palanisamy. அப்படி எடப்பாடி தொகுதியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நிறுத்தப்போகும் திமுக வேட்பாளர் யார் என்பது பற்றிய மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் நட்சத்திர அந்தஸ்து வாய்ந்த தொகுதிகளில் யார் வேட்பாளர் களமிறங்குவார்கள் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது.
முக்கியமாக
தற்போது அனைத்து கட்சிகளும் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் களமிறங்கிவிட்டன.
இதற்கிடையே
இதற்கிடையே திமுக தலைவரும் முதலமைச்சருமான mk Stalin அவர்கள் ஒரு படி மேலே சென்று தற்போது எந்தெந்த தொகுதியில் யார் யாரை களமிறக்கலாம் என்று வேட்பாளர்கள் தேர்வில் இறங்கிவிட்டார்.
தற்போது குறிப்பாக
இந்த முறை இருநூறுக்கும் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்று இலக்கு நிர்ணயம் செய்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பணியாற்றி வருகிறார்.
அந்த வகையில்தான்
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஒன்றை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுக்க போவதாக கூறப்படுகிறது.
அதாவது
எடப்பாடி தொகுதியை பொறுத்தவரை அதிமுகவிற்கு பெரிய அளவில் செல்வாக்கு இருந்து வருகிறது.
ஏனென்றால்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் சேவல் சின்னத்தில் போட்டியிட்டது தொடங்கி தற்போது வரைக்கும் அவர் எடப்பாடி தொகுதியில் மட்டுமே களமிறங்கியிருக்கிறார்.
அந்த வகையில்
ஏழு முறை தேர்தலில் போட்டியிட்டு ஐந்து முறை வென்றுள்ளார். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிற்கு பின் ஹாட்ரிக் வெற்றியை edapadi palanisamy அவர்கள் பெற்றுள்ளார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
தொண்ணூத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி ஆறு ஆகிய தேர்தலில் மட்டுமே எடப்பாடி தொகுதியில் eps தோல்வியடைந்துள்ளார்.
எடப்பாடி தொகுதியை
பொறுத்தவரை கொங்கு வேளாள கவுண்டர்களும் வன்னியர்களும் அதிக அளவில் இருக்கின்றனர். பாமகவுடன் எந்த கட்சி கூட்டணி அமைக்கின்றதோ அந்த கட்சியே இங்கு வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம்.
திமுக
ஆறு முறை நேரடியாக போட்டியிட்ட போதும் வெற்றி பெற முடியவில்லை. பாமக இம்முறையும் அதிமுக கூட்டணிக்கே செல்ல அதிக வாய்ப்புகள் இருப்பதால் எடப்பாடி பழனிசாமியின் வெற்றி கிட்டத்தட்ட உறுதி என்றே கூறப்படுகிறது.
இதற்கிடையே
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முக்கிய திட்டம் ஒன்றை தீட்டி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதாவது
இந்த முறை salem மாவட்டத்தில் அதிக தொகுதிகளை கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருகிறார்.
அந்த வகையில்தான்
ஏற்கனவே salem மாவட்ட திமுகவின் முகமாக உள்ள செல்வ கணபதி அவர்களை எம்பியாகவும் ராஜேந்திரன் அவர்களை அமைச்சராகவும் கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்களை மாநிலங்களவை எம்பியாகவும் ஆக்கியுள்ளார் முதலமைச்சர் stalin.
salem இதனால்
ஒரே மாவட்டத்தில் மூன்று பேருக்கு மிக முக்கிய பதவிகள் அளிக்கப்பட்டிருப்பதால் எடப்பாடி பழனிசாமியை அவரது தொகுதியிலே முடக்க முதலமைச்சர் stalin அவர்கள் முடிவெடுத்துள்ளார்.
குறிப்பாக
கடந்த முறை எடப்பாடி தொகுதியில் சம்பத்குமார் என்ற புதிய முகத்தை நிறுத்தி தோல்வியை சந்தித்தது போல இந்த முறை நிகழக்கூடாது என்பதில் திமுக உறுதியாக உள்ளது.
இதனால்
இந்த முறை மக்களால் நன்கு அறியப்பட்ட ஒரு முகமாக இருப்பவர்களைத்தான் அங்கு நிறுத்த வேண்டும் என்பதில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தெளிவாக இருப்பதாக கூறப்படுகிறது.
அதன்படி
salem முன்னாள் எம்பி பார்த்திபன் மற்றும் தற்போதைய salem வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சருமான ராஜேந்திரன் இவர்களில் ஒருவரைத்தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த தொகுதியில் களமிறக்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கடந்த
சட்டமன்ற தேர்தலில் salem மாவட்டத்தில் திமுக சார்பில் ஒரே ஒருவர் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தார்.
அதாவது
தற்போதைய அமைச்சரான ராஜேந்திரன் அவர்கள் மட்டுமே salem வடக்கு தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தார்.
இதன் காரணமாகவே
தற்போது அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது.
அந்த வகையில்
இம்முறை அவரை edapadi palanisamy அவர்களுக்கு எதிராக களமிறக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
மேலும்
முன்னாள் எம்பி பார்த்திபன் அவர்களும் சேலத்தின் முக்கிய புள்ளி. அவரையும் இம்முறை edapadi palanisamy அவர்களுக்கு எதிராக களமிறக்கலாமா என்ற ஆலோசனையிலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது.
எதிர்க்கட்சி தலைவர்.
எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி தரும் வகையில் அவரது தொகுதியில் அவருக்கு எதிராக ஸ்டார் வேட்பாளரை களமிறக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.